வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபை இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். சிங்கப்பெண்ணே சீரியல் இப்போ ரொம்ப சூப்பர் ஹிட்டாக ஒளிபரப்பாயிட்டு வருது. இந்த சீரியலில் லீடு ஹீரோயினாக நடிக்கிற ஆனந்தி அவங்களோட ஹாஸ்டல் ஃப்ரெண்டாக regina கதாபாத்திரத்தில் நடிக்கிறவங்கள பற்றின biography தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சிங்கப்பெண்ணே சீரியலில் ரெஜினாவாக நடிக்கிறவங்களோட உண்மையான பேர் jeevitha. இவங்க கோயம்புத்தூர் மாவட்டத்தை சார்ந்தவங்க. காலேஜ் படிக்கும்போதே மாடலிங்கை தன்னோட கெரியராக சூஸ் பண்ணியிருக்காங்க jeevitha அவங்க. ரொம்பவும் சக்ஸஸ்ஃபுல்லாக மாடலிங்கில் ஜொலிச்சுட்டு வந்த இவங்க பல விளம்பர படங்கள்லையுமே நடிச்சிருக்காங்க. jeevitha அவங்க முதன்முறையாக ஜீ தமிழில் ஒளிபரப்பான இந்திரா சீரியலில் தான் நடிக்க ஆரம்பித்தாங்க. இந்திரா சீரியலில் ஒன் ஆஃப் the lead ரோலில் காவ்யான்ற கதாபாத்திரத்தில் jeevitha அவங்க நடிச்சிருக்காங்க. இதுதான் இவங்களோட முதல் சீரியல். jeevitha அவங்களோட ரெண்டாவது சீரியல் சிங்கப்பெண்ணே சீரியல் தான். சிங்கப்பெண்ணே சீரியலில் இப்போது ரொம்பவும் பிரபலமாக நடிச்சிட்டு வர இவங்களுக்கு லீட் ஹீரோயினாக சினிமாவில் நடிக்கிற வாய்ப்பு கிடைச்சிருக்கு. மகேந்திரன் அவர்கள் ஹீரோவாகவும் இவங்க ஹீரோயினாகவும் இந்த திரைப்படத்தில் நடிக்கிறாங்க. இந்த திரைப்படத்துக்கான படப்பூஜைகளும் சில வாரங்களுக்கு முன்னாடி தான் நடந்திருக்கு. jeevitha அவங்க மேலும் பல சீரியல் சினிமாக்களில் நடித்து பிரபலமடைய tamil சார்பாக எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை நாங்கள் இங்கே தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் எதுவும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.